கிளிநொச்சி உருத்திரபுரம் எள்ளுக்காடு பகுதியில் காணாமற் போன குழந்தையை தேடும் பணிகள் மூன்றாவது நாளாகவும் இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எள்ளுக்காடு கிராமத்தைச் சேர்ந்த 3 வயதான உதயகுமாரி அர்சிகா கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியளவில் வீட்டிற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சக்திபுரம் குளத்திற்கு தனது ஒன்றுவிட்ட சகோதரனுடன் சென்றிருந்தார். குழந்தையை குளத்திற்கு அருகில் விட்டு 14 வயதான சகோதரன் குளத்தில் நீராட சென்றிருந்ததுடன் அதன் பின்னர் குழந்தை காணாமல் போயுள்ளது. இதனை அடுத்து கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எள்ளுக்காடு கிராமத்தை இந்த சம்பவம் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள நிலையில் நேற்று முன்தினம் மாலை முதல் பிரதேச மக்கள் போலீசாருடன் இணைந்து தேடுதல் பணிகளை முன்னெடுத்துள்ளனர். குளத்திற்குள் முதலில் தேடுதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் இன்று மதியம் தேடுதல் நடவடிக்கை பிரதேசம் எங்கும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. 14 மற்றும் 8 வயதான 2 ஆண் சகோதரர்களை கொண்ட குடும்பத்தின் கடைசி பிள்ளையே 3 வயதான யர்சிகா. யர்சிகாவின் தாயார் வேறொரு திருமணம் செய்துள்ள நிலையில் மாற்று தந்தை மற்றும் தாயாரின் பராமரிப்பிலேயே அவர் இருந்துள்ளார். காணாமற் போன சிறுமியின் தாயார் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
4:30க்கு நாங்கள் வயக்காலுக்கு வந்தாங்க. வயக்காலுக்கு வரைக்குள்ள நான் எங்கள் அக்கறை மகன் வந்தால் நான் அவனை ஏற்றி விட்டு நானும் எங்கள் அத்தானும் எங்களோட மனுஷனுமா நடந்து 2 பிள்ளைகளுமா நடந்து போனாங்க. போய்க்கிட்ட அங்கே போயிட்டு நான் திரும்பி அவன் எங்கள் அக்கறை மகன் வந்து சொன்னான், கத்திக்கிட்டாங்க புல்லு வெட்ட பண்ணு, புல்லு வெட்ட கத்தி அரி வேண்டி கொண்டு போன அரிக்குது. வேண்டி கொண்டு போய் அங்கே வச்சிருந்துட்டு வேண்டி கொண்டு போய் அங்கே வச்சிருந்துட்டு போயிட்டு அங்கே நாங்களும் போன கையோட போய் நான் என்னோட உடுப்பெல்லாம் மஞ்சள் கீழே உடுப்பெல்லாம் எடுத்து போட்டு அப்புறம் போய் கேட்டேன். நான் கேட்கல, எங்களை பாஸ்டர் தான் கிடையாது, எங்களை புள்ளைய காணல. அவர் சொன்னான். அதுக்கு அப்புறம் எனக்கு சொன்னான் புள்ளைய என்னண்டு. ஆனால் நான் போய்க்கல, இந்த புள்ளைய நான் காணவும் இல்லை சார். அந்த புள்ள அந்த இடத்துலையும் இல்லை. நான் அந்த புள்ளைய இந்த கண்ணால காணவும் இல்லை சார். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது நாங்கள் எல்லாரும் தான் எடுத்துருந்தாங்க.
இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் காணாமல் போன குழந்தையின் பெற்றோர், ஒன்றுவிட்ட சகோதரன் உள்ளிட்ட 7 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தனர்.